அது கமல்ஹாசன் இருக்கார் இல்லையா, ரொம்ப பிரில்லியண்ட்டான ஆளுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது வந்து பல விதங்களில் வெளிப்பட்டிருக்கு. அவர் வந்து எப்பயுமே அறிவாளிகளை தன்னை சுற்றி வச்சுக்கிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய மருதநாயகம் கதை கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலியை சார்ந்த எழுத்தாளர், நம்முடைய ரொம்ப முக்கியமான அடையாளங்களுக்கான தோ பரமசிவன், அவர் வந்து ஒரு முக்கியமான திருநெல்வேலியுடைய அடையாளம் தோப்பா அவர்களுடைய ஒரு தகவல் தான்.
ம் தோப்பா தோப்பா
அவர் வந்து பேராசிரியர் ஞானசம்பந்தனுக்கு ரொம்ப க்ளோஸ். ஞானசம்பந்தன் கமல்ஹாசன் அவர்களை அழைச்சிட்டு வந்து திருநெல்வேலிக்கு அடிக்கடி சைலண்ட்டாக வந்துட்டு போவாராம் கமல்ஹாசன்.
ம் வந்திருக்காங்க, நிறைய நேரம் வந்திருக்காங்க. தோப்பா அவங்கள வந்து பார்க்கறதுக்கு வந்து வந்திருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் வந்துட்டு போயிருக்கிறாரு, வெளியே தெரியாது.
தெரியாது.
அப்படி வரும்போது அவர் தான் சொல்லியிருக்காரு மருதநாயகம்னு ஒரு கதையை சொல்லி அந்த கான் சாஹிப் மருதநாயகங்கிற விஷயத்தை வந்து கமல்ஹாசன் எடுக்கிறதுக்கு வந்து முக்கிய காரணமாக வந்து அவர் தான். ஆனால் கமல்ஹாசன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ஸ்கிரிப்டில் வந்து கொண்டு வந்துருவார். இப்போ அமெரிக்காலாம் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் கொடுத்து அவங்க அப்ரூவ் பண்ணணும்.
ம் ம்
விஸ்வரூபமும் சரி தசாவதாரமும் சரி அவங்களுக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்து அப்ரூவ் பண்ணதான். ஆனால் ரெண்டுலேயுமே அமெரிக்காவுக்கு எதிராக பல விஷயங்களை வசனத்தில் வச்சுருப்பார், காட்சிகளில் காட்டியிருக்க மாட்டார்.
ம் ம் தெரியாது, காட்ட தெரியாது.
ஆனால் ஒரே ஒரு வசனம் தான், நீங்கள் வந்து பின்லேடன் வந்து மோசமானவன் அப்படிங்கிறத சொல்கிறீங்க, பின்லேடனுடைய குடும்பத்தில் அதை கொண்டாடுவாங்களா அவருடைய மரணத்தை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து க வைப்பார்.
ம்
நிறைய வசனங்கள் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவுடைய அந்த மிகப்பெரிய போர் அழிவை வந்து வசனங்களில் காட்டியிருப்பார். ஸோ அந்த பிரில்லியன்ஸ் வந்து மற்றவங்க யாருக்கும் வராது. விஸ்வரூபத்தில் அப்படி காட்டியிருப்பார். தசாவதாரத்துலேயுமே வந்து
அதில் சொல்லியிருப்பார் அந்த பெருமாளுக்கு அந்த
ஆமாம், அப்போ அந்த புஷ்ஷுக்கு அறிவுரை சொல்லி இந்த மருந்தை தயாரிக்க சொல்ல ஃபன் பண்ணாமலே இருந்திருக்கலாமே அப்படிலாம்.
ஆமாம் அப்படிங்கிற மாதிரி.
ஸோ இதெல்லாம் அமெரிக்கன்ஸ் புரிஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க டயலாக்ல இருக்க இந்த விஷயத்தெல்லாம். ஸோ அதுதான் அவரோட ட்ரிக் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால தான் இன்றைக்கும் இல்லை என்றைக்கும் அவர் உலகநாயகன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வேண்டாம், என்னை வந்து கேஹெச்னே கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம், நான் கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்த நினச்சேன், நீங்கள் கேஹெச் தான் சொல்லணும்ன்ட்டு.
உண்மை. ஆமாம்.